இனி இது எத்தனை நாள் ஆகும் சித்தி அறுக்கறக்கு? வெட்டினா இனி 21 நாள் காய வைக்கணுமா? இல்லை, வாழையும் இது ஒன்றா இருக்கு. அப்படியே ஃபுல்லாக கண்ணு கட்டின வரை வாழை மரம் தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தட்டைக்காய் பிடிச்சிருக்கேன். இதை வச்சு குழம்பு, சாப்பாடு வைக்கலாம், பொரியல் வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்க, மருந்தெல்லாம் அடிக்காமல் ஒரிஜினலாக விளைஞ்சிருக்கு.
இன்னும் எவ்வளோ பொறிக்கணும்? இவ்வளோ ஃபுல்லாக பொறிக்கணுமா?
இன்னும் ஃபுல்லாக அது ஃபுல்லாகவே.
என்னது?
அது ஃபுல்லாகவே இருக்குங்க. இது எல்லாமே எவ்வளோ வேணாலும் பொறிக்கலாம்.
ஆ ஆ. ஓ ஓ.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பொறிக்கலாம்.
யார் அடுத்தவன் தோட்டத்தில் பொறிச்சிட்டு இருக்கிறே? இது யார் தோட்டம்?
இது வந்து நம்ம தோட்டம்தான்.
ஆ.
நம்ம தோட்டம்தாங்க.
நம்ம எனக்கு தெரியும், பார்க்குறவனுக்கு தெரியாதுல்ல, அதான்.
நம்ம தோட்டம்தான். அடுத்தவங்க தோட்டத்துல இருந்து பொறிக்கிற கூடுவாங்க.
ம்.
இந்த ரெண்டு நான் முடிச்சிட்டேன்.
என்ன பண்ணுறீங்கப்பா?
தட்டக்காய் பிடுங்குறோம். தட்டக்காய்.
அதெல்லாம் எல்லாரும் பார்ப்பாங்க உங்களை.
இந்த அம்மா ரெண்டு பேர்த்தையும் எடுங்க. அந்த அம்மா ரெண்டு பேர்த்தையும். ஆறு.
மேடம் தட்டைக்காய் பிடுங்குறாங்க மேடம்.
எஸ்,
ஆமா, பத்து.
இந்த வருஷத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிடுங்குறேன்.
ம், குடுங்க சாமி, குடுங்க. இது இன்னும் கால் பிடிக்கிட்டியா? பாரு, பிடிக்கிறதையும் போச்சு சாமி. சரி, நீ போ.
அப்படியும் பொறிக்கணும்.
பொறுத்து அதையும் போ. கைக்கு சிக்கன் கிள்ளிட்டு வாங்க. அப்புறம் கிள்ளிக்கல. கொழுந்து.
ஆமாம்மா.
கொழுந்து அடிச்சு இது கிள்ளிட்டு வந்தாக்கா நீ தட்டக்கா பொறிக்கிட்டு நான் அதை பிடுங்கிட்டு வந்துட்டு கொழுந்துக்கல. தட்டக்காய் மட்டும் பொறிக்கிட்டு கொழுந்தெல்லாம்.
சீக்கிரம்.
அடே அடே மாமா மண்டையா, நாங்க வந்து பொறிச்சோம். அப்புறம் காய் அங்கோன்னு இங்கோன்னு தான் இருந்தது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வயல்ல வேலை செய்யல இப்படி நாயம் அடிச்சுட்டு வேலை செய்யறாங்க.
ஹாய் சொல்லுங்க அத்தை.
ஹாய், எங்களை ஏட்டெல்லாம்
சீக்கிரம் சீக்கிரம் அதை ஆஃப் பண்ணுங்க. வந்துருவோம் வந்துருவோம். இல்ல இல்ல வந்துருவோம்.
நாளைக்கு வரட்டுமாக்கா?
சாமி நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தட்டைக்காய் பொடிக்கிட்டு இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தட்டக்காய் பொறிச்சிட்டு இருக்கிறோம்.
பாருங்க எப்படி எல்லாரும் பொடிச்சிட்டு இருக்காங்க.
அது எந்த இடத்துல போலாமா?
ஃபுல்லா பாருங்க, ஃபுல்லா எப்படி இருக்கு. ஃபுல்லா செடியெல்லாம் இன்னும் தண்ணியெல்லாம் நாளைக்கு தான் விடுவாங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபுல்லா பாருங்க.
நீ வந்து ஏதோ ஒரு இடத்துல
எல்லாம் பறிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. காட்டுங்க சிட்டி.
காயெல்லாம் பொறிச்சிட்டு இருக்கிறோம்ப்பா. காயெல்லாம் நல்லா இருக்கா? எல்லாமே இதுதான் எங்கள் விவசாயமே இதுதான்.
சவுண்டு சவுண்டு.
நாங்கள் லேடிஸு தான் எல்லாம் செய்கிறோம், யாரும் இல்லை. இந்த காய் வந்து நாங்களே பாரு எல்லாமே லேடிஸு தான் பொறிக்கிறோம், ஜென்ஸுக்கெல்லாம் ஒன்றும் கூட இல்லை.
பின்னாடி நின்றுக்கிறாங்க.
ஏய்!